மகளிர் பிக்னிக் சிறுகதை. ஹேய்! நந்தினியும் ஜெயலதாவும் பேருந்திலிருந்து இறங்குவதை பார்த்து உற்சாகமாய் குரல் எழுப்பினர் தனலட்சுமியும் கவிதாவும். இப்படி ஒரு வாய்ப்புக்காக வாழ்நாளெல்லாம் காத்திருந்தனர் அவர்கள். ஓடிச் சென்ற இருவரும் வந்த தோழியரை ஒருவர் மாற்றி ஒருவர் அணைத்து கொண்டனர். ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளியில் ஒன்றாய் படித்தபோதே நந்தினி, ஜெயலதா, தனலட்சுமி, கவிதா நான்கு பேரும் எப்போதும் ஒன்றாயிருப்பார்கள். யாராவது ஒருவர் விடுப்பு எடுப்பதாக இருந்தால் நான்கு பேரும் சொல்லி வைத்து அன்று பள்ளிக்கு செல்ல மாட்டார்கள். இதை கவனித்த ஆசிரியை நான்கு பேரையும் பெற்றோரை அழைத்து வரச் சொல்லி புகார் கூறிவிட்டார். அந்த அளவுக்கு நான்கு பேரும் இணைபிரியாத தோழியர். மேற்படிப்பு, வேலை, திருமணம் என்று வாழ்க்கை நான்கு பேரையும் நான்கு திசைகளில் பிரித்து போட்டது. எங்கோ எப்போதோ ஏதாவது விசேஷங்களில் மாத்திரமே சந்திக்க முடிந்தது. அப்போதும் நான்கு பேரும் அரை மணி நேரம் கூட ஒன்றாய் இருக்க முடியாது. அதுவும் எல்லா விசேஷங்களுக்கும் நான்கு பேரும் வருவதில்லை. ஒருவர் வந்தால் இன்னொருவர் வர முடியாமல் போகும். வாட்ஸ்அப் வந்த பிறகு இவர்களுடன் படித்த கிருஷ்ணவேணி தன்னிடம் இருக்கும் தோழியரின் எண்களை கொண்டு ஒரு குரூப் ஆரம்பித்தாள். ஒவ்வொரு எண்ணாக சேர்த்து இவர்கள் நான்கு பேரும் அதில் சேர்க்கப்பட்டனர். யாராவது ஒருவர் பள்ளியில் எப்போதாவது நடந்த நிகழ்வை குரூப்பில் நினைவுகூர அனைவரும் அது பற்றி குரூப்பில் பதிவிடுவர். இப்படி அவர்கள் வகுப்பு தோழியர் அனைவரும் பழைய நாட்களுக்குள் போய் வருவர். இவர்கள் நான்கு பேரும் வாட்ஸ்அப்பில் பேசி, எத்தனை நாள்தான் வீடு பிள்ளைகள் என்று இருப்பது, நான்கு பேரும் நான்கு நாள் எங்காவது தனியாக சென்று வரலாம் என்று முடிவெடுத்தனர். அப்படித்தான் ஏலகிரிக்கு நான்கு நாட்கள் சென்று தங்கி பேசலாம் என்று திட்டம் போட்டனர். தனலட்சுமியின் கணவர் வியாபாரம் செய்கிறார். தனலட்சுமி வேலைக்கு செல்லவில்லை. ஜெயலதா ஒரு தனியார் நிறுவனத்தில் அதிகாரியாக இருக்கிறாள். நந்தினியின் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். கவிதா அரசு அலுவலகம் ஒன்றில் பணியாற்றுகிறாள். ஜெயலதாவும் கவிதாவும் தங்கள் தங்கள் அலுவலகங்களுக்கு விடுப்பு கூறினர். தனலட்சுமி கணவரிடம் அனுமதி வாங்கினாள். நந்தினி பிள்ளைகளிடம் வீட்டை கவனித்துக் கொள்ளும்படி கூறினாள். இதோ தோழியர் ஒன்றாய் சேர்ந்து விட்டனர். ஜெயலதா ஏற்கனவே ஆன்லைனில் அறை பதிவு செய்திருந்தாள். வந்து சேர்ந்த அன்று இரவு மிகவும் அமர்க்களமாக கழிந்தது. தனலட்சுமிக்கு அது அதிர்ச்சியாகவும் இருந்தது. மூவரில் தனலட்சுமி சுடிதார் அணியும் பழக்கம் இல்லாமல் இருந்தாள். எங்கள் வீட்டில் பெரியவங்க யாருக்கும் இந்த பழக்கம் இல்லை. வாட்ஸ்அப்பில் அவள் புகைப்படத்தை பார்த்து விசாரித்த தோழியரிடம் அப்படித்தான் தெரிவித்திருந்தாள். மற்ற மூவரும் தங்களுக்குள் பேசி தனலட்சுமியின் சைஸ் இதுவாகத்தான் இருக்கும் என்று முடிவெடுத்து மூவரும் தனித்தனியாக சுடிதார் கொண்டு வந்திருந்தனர். மொத்தம் மூன்று புது சுடிதார்கள் தோழிகள் மூலம் வந்து சேர்ந்தன.
இரவு நெடுநேரம் விழித்திருந்து பேசி களைத்து தூங்கினர் தோழியர். காலையில் கவிதா விழித்தபோது தனலட்சுமியை படுக்கையில் காணவில்லை. அறைக்கு வெளியே பேச்சு குரல் கேட்டது. தனலட்சுமி தான், அதுதான் அங்கே கிச்சனில் மசாலா ஜாமான் பக்கத்தில் இருக்கும் பாருங்க என்று சொல்லி கொண்டிருந்தாள். உள்ளே வந்தவள் கவிதா விழித்திருப்பதைக் கண்டு வேலைக்காரம்மா சமையல் பண்ணி கொடுக்க வந்திருக்காங்க என்று சொல்லி புன்னகைத்தாள். காலையில் பிள்ளைங்க நினைப்பு வந்துருச்சா? கேலியாக கேட்டாள் கவிதா. ஆமா, சின்னவன் உப்புமா சாப்பிட மாட்டான், பூரி போட்டு கொடுக்க சொன்னேன் என்றாள். காலையில் அனைவரும் குளித்து புறப்பட்டனர். பள்ளியில் படிக்கும்போது எப்போதும் மஞ்சள் பூசி வரும் கவிதா இப்போது திக்கான பவுடர் பூச்சும் லிப்ஸ்டிக்குமாக ஆளே மாறியிருந்தாள். ஏய், மாடர்ன் ஆயிட்டேடி என்றாள் தனலட்சுமி. ஏய், கவர்மெண்ட் ஆஃபீஸு, நாலு பேர் வந்துட்டு போகிற இடம், நல்லா இருக்க வேண்டாமா என்றாள் நந்தினி. தனலட்சுமி மறுபடியும் புடவையில் வந்திருந்தாள். மூவரும் கோபமாகிவிட்டார்கள். ஏய் ஏண்டி ஒன்றுக்கு மூணு சுடி இருக்கு, எதுவுமே பிடிக்கலையா என்றாள் கவிதா. எல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனால் என் வீட்டுக்காரருக்கு புடவை தான் பிடிக்கும். நீங்கள் வெளியே போகிற இடத்துல ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, பார்த்துக்கிடுறேன்னு சொல்லி அனுப்புனாரு என்றாள் தனலட்சுமி. தலையில் அடித்து கொண்டாள் கவிதா. வெளியே சைட் சீயிங் செல்லலாம் என்று புறப்பட்ட போது ஜெயலலிதாவுக்கு ஃபோன் வந்தது. பேசினாள். பத்து நிமிடம் கடந்தது. கையை சாரி என்பது போல் காட்டியபடி தொடர்ந்தாள். இருபது நிமிடம் முடிந்து போனது. ஆஃபீஸில் தான் என்னோட அசிஸ்டண்ட் தான் லாகின் பாஸ்வேர்டை தப்பாக போட்டார், இன்னைக்கு நிறைய என்ட்ரி போடணும் காரணம் சொன்னாள். போகும் வழியில் எங்கும் அவளுக்கு ஃபோன் தொடர்ந்து கொண்டே இருந்தது. போன மாதம்தான் ஒரு ப்ரமோஷன் வந்துச்சு, டீமில் எல்லாரும் ஒரே சந்தேகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க என்றாள் ஜெயலலிதா. மதியம் ஹோட்டலில் சாப்பிட்டதும் வெளியே எழுந்து போன நந்தினி ஃபோன் பேசி கொண்டிருந்தாள். ஏய் என்னடி எல்லாரும் ஃபோன் பேசவா வந்தோம் என்றாள் கவிதா. இல்லை, அவருக்கு இப்போதான் நைட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு என்றாள் நந்தினி. இந்தா, ஸ்கூல் படிக்கும்போது உனக்கு அதிரசம்னா உயிரே, செய்துட்டு வந்தேன். பையிலிருந்து எடுத்து நீட்டினாள் தனலட்சுமி கவிதாவிடம். ஐயோ, இதெல்லாம் எங்கடி சாப்பிட்றது, இப்போ சுகர், நாகரீகமாக நாகரிகமாக மறுத்தாள் கவிதா. நான்கு நாட்களும் இப்படியே கடந்து போனது. எப்போதாவது அரை மணி நேரம் ஒன்றாய் பேச கிடைத்தாலே அதிக நேரம் போல் தெரிந்தது. இருவர் பேசும்போது மற்ற இருவரின் கண்கள் மொபைலை மேய்ந்து கொண்டிருந்தன. சரிடி, ஏதோ வந்தோம் பார்த்தோம் கிளம்புவோம். நான்காம் நாள் புறப்பட்டனர். இப்போதும் தனலட்சுமி புடவைதான் கட்டியிருந்தாள். ஜெயலலிதா லேப்டாப்பில் எதையோ டைப் செய்து கொண்டிருந்தாள். கவிதா, இதுக்கு மேலே பெர்மிஷன் கொடுக்க முடியாது என்று போனில் சொல்லி கொண்டிருந்தாள். நந்தினி வீட்டுக்கு கொண்டு போக செடி கிடைக்குமா என்று ரிசப்ஷனில் விசாரித்து கொண்டிருந்தாள்.
பேருந்து நிலையத்திற்கு செல்ல டாக்ஸி வந்தது. நான்கு பேரும் ஏறினர். டாக்ஸி புறப்பட்டது. முன்பு சென்ற வேனில் எழுதியிருந்த வாசகம் நான்கு பேர் கண்களிலும் பட்டது. வாழ்க்கை வெவ்வேறு கட்டங்களை கொண்டது. தாண்டிய கட்டத்திற்கு மீண்டும் வர இயலாது. தோழியர் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இதுபோன்ற சிறுகதைகளை கேட்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.